அனைவருக்கும் வணக்கம். வரலாறு இன்றைய முதல் கேள்வி, சிந்துவெளி நாகரிகத்தின் சரிவோடு இந்தியாவின் நகரமயமாதலின் முதல் கட்டம் ஒரு முடிவிற்கு வந்தது. அது யாருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிக காலம். இந்த சிந்துவெளி நாகரிக காலம் இந்திய வரலாற்றில் வந்து கிமு 3300லேருந்து கிமு 1900 வரைக்கும் காணப்பட்டது. சுமார் 1700ஆம் ஆண்டு கிமு 1700லேருந்து சிந்துவெளி நாகரிகம் முழுமையாக முடிவுற்றது. கிமு 500லேருந்து வேத காலம், அதாவது ஆரியர்களோட காலம் இந்திய வரலாற்றில் தொடங்குது. அடுத்த இரண்டாவது கேள்வி, ஆரியர்களின் வருகையால் டேஷ் எனும் காலகட்டம் தொடங்கியது. ஆரியர்களோட வருகையால் என்ன காலகட்டம்? சிந்துவெளி நாகரிகம் முடிந்ததுக்கு அப்புறம் என்ன காலம் தொடங்குதுன்னா வேத காலம். இது வந்து ஆரியர்களோட காலத்தை வேத காலம் என்றும் அழைக்கிறாங்க. ஏன் இந்த வேத காலம் என்று அழைக்கப்படுகிறதுனா, வேதங்களை வந்து மையப்படுத்தி தான் வந்து இவர்களுடைய வாழ்க்கை முறை அமைந்தது, அந்த 4 வேதங்கள். அதனால இவர்களுடைய காலம் வந்து வேத காலம் என்று அழைக்கப்படுகிறது. குறிப்பாக வேத காலம் வந்து இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. முன் வேத காலம், இது வந்து பின் வேத காலம். முன் வேத காலம் ரிக்வேத காலம், பின்னாடி வந்த வேதங்கள் யசூர், சாம, அதர்வன ஆகிய 3 வேதங்களும் பின் வேத காலத்துல வருகிறது. கேள்வி மூன்றாவது கேள்வி, இந்திய வரலாற்றில் கிமு அதாவது பொது ஆண்டிற்கு முன் 1500லேருந்து 600 வரைக்கும் இடையான காலகட்டங்கள் வேதங்கள் என்பதிலிருந்து இப்பெயரை பெற்றது. வேதங்கள் என்பதிலிருந்து என்ன பெயர் அப்படின்னா வேத காலம், ஆரியர்களோட காலம் வேத காலம். கிமு 1500லேருந்து கிமு 1000 வரைக்கும் முன் வேத காலம் அல்லது ரிக்வேத காலம் என்று அழைக்கப்படும். கிமு 1000த்திலிருந்து 600 இடையேயான காலம் பின்வேத காலம் என்றும் அழைக்கப்படுகிறது. வேத காலத்தை இரண்டு வகையாக பிரிப்போம். அடுத்த நான்காவது கேள்வி, ஆரியர்கள் இந்தோ ஆரிய மொழி பேசும், இந்தோ ஆரிய மொழி குடும்பத்தை சார்ந்த மொழியை பேசும், இடம் விட்டு இடம் குடிபெயர்ந்து செல்லக்கூடிய டேஷ் ஆவர். அவங்க ஆரியர்கள் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு நாடோடிகள். ஆரியர்கள் முக்கியமாக என்ன பண்ணுவாங்கன்னா நாடோடிகள் மற்றும் கால்நடை மேய்ப்பவர்களாக தான் வந்து காணப்பட்டார்கள். பெரும்பாலும் அவர்கள் வந்து நாடோடிகள் ஆரியர்கள். அடுத்த ஐந்தாவது, மத்திய ஆசியாவிலிருந்து ஆரியர்கள் எங்கிருந்து வந்தாங்கன்னா மத்திய ஆசியாவிலிருந்து வந்த இருக்கிற கருத்தை தான் வந்து பெரும்பாலானோர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றனர். அப்போ மத்திய ஆசியாவிலிருந்து அலை அலையாக குடிபெயர்ந்து இந்து குஷ் மலைப்பகுதிகளில் உள்ள டேஷ் வழியாக வந்தனர். எந்த வழியாக வந்தனர்? கைபர் கணவாய் வழியாக வந்தனர். இன்னொரு புக்கில் போலன் கணவாய் வழியாக வந்தனர்னுவாங்க. ஆனால் மோஸ்ட்லி எந்த கணவாய் வழியாக வந்தார்னா கைபர் கணவாய் வழியாக தான் இந்தியாவிற்கு வந்தார்கள். அடுத்த ஆறாவது கேள்வி, வேதகால நாகரிகத்தின் முக்கிய தொழில் எது? வேதகால நாகரிகம் என்பது கிராம நாகரிகம். அப்போ அவங்களோட முக்கிய தொழில் எதை பேஸ் பண்ணி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கால்நடை மேய்த்தல்.
இந்தியாவிற்கு வரும்போது நாடோடியாக வந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்தவொடனே என்ன பண்ணாங்க? கால்நடை மேய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வேளாண்மை அவர்களிடையே பிரபலமாகிறது. அப்போ வேதகால நாகரிகத்தில் ஆரியர்களின் மிக முக்கிய தொழில் கால்நடை மேய்த்தல். அடுத்து ஏழாவது, ஆரியர்களின் வேளாண்மை முறை என்ன? ஆரியர்களின் வேளாண்மை முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இடத்துல காட்டை அழித்து எரித்து அந்த இடத்துல இருக்கிற அந்த வளத்தை வச்சு விவசாயம் பண்ணிட்டு திரும்ப என்ன பண்ணுவாங்களா, அந்த இடத்த விட்டுட்டு வேற இடத்துல போயிட்டு விவசாயம் பண்ணுவாங்க. அதை வந்து என்ன சொல்லுவாங்க? அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறை. இப்படி வேளாண்மை செஞ்சால் அவங்க எப்படி இருப்பாங்க? நாடோடிகளாக காணப்பட்டார்கள். அப்புறம் நிலையாக வேளாண்மை செய்யும் போது தான் வந்து பிற வேளாண்மை முறைகளை வந்து பின்பற்ற தொடங்கினாங்க. நிலையாக வாழ்ந்ததுக்கு அப்புறம் அது நாடோடிகளாக இருக்கும்போது அவங்க பண்ணது அழித்தெரித்து சாகுபடி செய்யும் வேளாண்மை முறை. ஸ்லாஷ் அண்ட் பேர்ன், அதாவது அழித்து அழித்து செய்யும் வேளாண்மை முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தின் மீது உள்ள மரங்கள் மற்றும் செடி கொடிகள் அனைத்தும் வெட்டப்பட்டு எரிக்கப்படும். அந்த நிலத்தில் குறுகிய காலத்திற்கு ஒரு குறிப்பிட்ட டைமிற்கு மட்டும் வேளாண்மை செய்து பின்னர் அந்த நிலம் கைவிடப்பட்டு பின்னர் மக்கள் மற்றொரு இடத்திற்கு நாடோடி மாதிரி சென்று அந்த இடத்துல இதே மாதிரி வேளாண்மை செய்ய தொடங்குவார். இதுதான் வந்து அழித்து எரித்து செய்யும் வேளாண்மை முறை. இதை வந்து பின்பற்றியவர்கள் ஆரியர்கள். அடுத்த எட்டாவது கேள்வி, வேதகால நாகரிகத்தின் இயல்பு என்ன? வேதகால நாகரிகத்தின் இயல்பு வந்து கிராம நாகரிகம். அவங்களோட இது வந்து எப்படி இருந்துச்சு? கிராமத்தை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. சிந்துவெளி நாகரிகம்னா நகர நாகரிகம். அடுத்து கூற்றுகளை ஆராய்க. ரிக்வேத கால ஆரியர்கள் நாடோடிகள் ஆவார். ஆமா, ரிக்வேத கால ஆரியர்கள் வந்து நாடோடிகள். அவர்கள் நாடோடிகளாக தான் வந்து இந்து குஷ் மலைப்பகுதியிலேருந்து கைபர் கணவாய் வழியாக இந்தியாவிற்கு வந்தாங்க. அப்போ நாடோடிகள் அவர்கள். அடிப்படையில் மேய்ச்சல் சமூகத்தினரான அவர்களுக்கு கால்நடைகளே முக்கிய சொத்து. கால்நடைகள் தான் வந்து அவர்களுடைய மிக முக்கிய தொழில். சிந்துவெளி நாகரிகத்தின் மிக முக்கிய தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாணிபம், வேளாண்மை இதெல்லாம் சொல்லலாம். அப்போ முதல் தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து கால்நடை மேய்த்தல், அதான் வந்து இவங்களுக்கு முக்கிய சொத்து. அப்போ ரெண்டும் சரி. அடுத்து பத்தாவது கேள்வி, ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் டேஷ் ஆகும். எதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப். இதுதான் ஆரியர்களின் வாழ்விடம். ஆரியர்கள் வந்து இந்து குஷ் மலை கணபார் வழியாக பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் வழியாக இந்தியாவிற்கு வந்தாங்க. வந்து அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த சிந்து பகுதிகள், பஞ்சாப், சிந்து நதி பாதும் மற்றும் அதன் துணையாறுகள் பாயும் பகுதிகளை வந்து குடியேறாங்க. அப்போ அந்த பகுதியில் 7 நதிகள் ஓடியது. அதை வந்து சப்த சிந்து என்று அழைக்கிறோம். அப்போ அவர்கள் வந்து குடியேறிய பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப். பின் வேத காலத்தில் தான் ஆரியர்கள் இந்த பகுதிகளிலிருந்து கிழக்கு நோக்கி நகர்ந்து இந்த உத்தரப்பிரதேசம் பகுதியான கங்கை சமவெளிக்கு வராங்க. அப்போ ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவில் உள்ள பஞ்சாப் பகுதிகள் ஆகும். சிந்து நதி பாயும் பகுதி. பின்வேத காலத்தில் தான் கங்கை சமவெளி பகுதிக்கு வருகிறார்கள். இது 11வது கேள்வி, 7 ஆறுகள் ஓடும் நிலப்பகுதி டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. என்னென்ன அழைக்கப்படுகிறதுனா சப்த சிந்து. சப்தம் என்பது 7, சப்த சிந்து என்று அழைக்கப்படுகிறது. 7 ஆறுகள் ஓடிய வளமான நிலப்பகுதி.
அடுத்து 12வது கேள்வி, கிமு பொது ஆண்டிற்கு முன் 1000 ஆரியர்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்து சிந்து கங்கை சமவெளியில் குடியமர்ந்தனர். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பின்வேத கால ஆரியர்கள். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அந்த சிந்துவெளி பகுதியிலிருந்து, அந்த சப்த சிந்து என்ற பகுதிகளிலிருந்து காலப்போக்கில் என்ன பண்ணாங்க, கிழக்கு நோக்கி நகர்ந்து உத்தரப்பிரதேச பகுதிக்கு வராங்க. அதாவது கங்கை நதி ஓடும் பகுதிக்கு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பின்வேத கால ஆரியர்கள். 13வது கேள்வி, 4 வேதங்களை வரிசைப்படுத்துக. ரிக்வேதம், யசூர்வேதம், சாமவேதம், அதர்வவேதம். இந்த ரிக்வேதம் வந்து முன்வேத காலத்துல தோன்றியது. யசூர், சாம, அதர்வன ஆகியவை பின்வேத காலத்துல தோன்றியது. அப்போ ரிக், யசூர், சாம, அதர்வன. 14வது கேள்வி, வேத கால இலக்கியங்களை டேஷ் பிரிவுகளாக பிரிக்கலாம். வேத கால இலக்கியங்களை டேஷ் பிரிவாகனா 2 பிரிவாக பிரிக்கலாம். ஒன்று வாய்மொழி இலக்கியம், இன்னொன்று எழுதப்பட்ட இலக்கியம். சிருதி, ஸ்மிருதி என்று 2 வகையாக பிரிக்கப்படுகிறது. 15வது கேள்வி, 4 வேதங்கள் ரிக், யசூர், சாம, அதர்வன, அது 4 வேதங்கள். பிராமணங்கள் மற்றும் ஆரண்யங்கள் காட்டில் பாடப்படும் உபநிடதங்கள் உள்ளடக்கியது ஸ்ருதிகள் ஆகும். அவைகள் புனிதமானவை, நிலையானவை, கேள்வி கேட்க முடியாத உண்மைகள் என கருதப்பட்டவை. சரி, சுருதி என்பது கேட்டல் அல்லது எழுதப்படாது. இது வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த சுருதின்றதை வாய்மொழியாகவே அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்லப்பட்டன. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா சுருதிகள். சரிங்களா? அது வந்து எழுதப்படவில்லை, வாய்மொழியாகவே அடுத்த அடுத்த பரம்பரை தலைமுறைக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அது வந்து ஸ்ருதி. இது 16வது கேள்வி, ஆகமங்கள், தாந்திரங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் ஆகியவை மதம் குறித்த போதனைகளை கொண்ட நூல்களாகும். சரி, மதம் குறித்த போதனைகளை கொண்ட நூலாகும். அவை நிலையானவை அல்ல, தொடர்ந்து மாற்றங்களுக்கு உள்ளாகும். டேஷ் என்பதன் பொருள் இறுதியாக எழுதப்பட்ட பிரதியாகும். இது எழுதப்பட்டது அப்படின்னு வந்தாலே அது வந்து என்னது, ஸ்மிருதி. ஆகமங்கள், தாந்திரங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், 2 மகாபாரதம், ராமாயணம், இதெல்லாம் வந்து எழுதப்பட்டது. அப்போ அது வந்து ஸ்மிருதி என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து மாற்றத்திற்கு உட்படும். 17வது கேள்வி, சத்தியமேவ ஜெயதே, வாய்மையை வெல்லும் என்ற வாக்கியம் டேஷ் உபநிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. முண்டக உபநிடதம் என்ற இதுல இருந்து வந்து எடுக்கப்பட்டது. 18, சிந்து மற்றும் கங்கை நதி பகுதிகளிலும் பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் ஆகிய தொல்லியல் ஆய்விடங்களிலும் கிடைத்துள்ள அந்த தொல்பொருள் ஆய்வு சான்று எதுன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு கருவிகள் மற்றும் மட்பாண்டங்கள். சிந்துவெளி நாகரிகத்திலையும் வந்து என்னன்னா அகழ்வாராய்ச்சி பொருட்கள் வந்து அதிகமாக கிடைச்சிருக்கும், இலக்கிய சான்றுகள் வந்து குறைவாக கிடைச்சிருக்கும். அதே நேரத்தில் ஆரியர்களோட காலத்தில் இலக்கிய சான்றுகள் அதிகம், தொல்பொருள் ஆராய்ச்சி சான்றுகள் மிக குறைவாகவே கிடைச்சிருக்கும். ஏன் இரும்பு கருவிகளை மென்ஷன் பண்ணோம்னா சிந்துவெளி நாகரிகத்தில் எங்கேயுமே வந்து என்ன இரும்பை பயன்படுத்தவில்லை. அதே நேரத்தில் அவங்களும் மண்பாண்டங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. சிந்துவெளி நாகரிகத்தில் அவங்களுடைய மண்பாண்ட கலர் வந்து சிவப்பு மற்றும் கருப்பு. அதே நேரத்தில் ஆரியர்களோட மண்பாண்ட கலரு பழுப்பு நிற சாம்பல் மற்றும் பழுப்பு நிற மஞ்சள் கலர்ல காணப்பட்டது. அடுத்து 19வது கேள்வி, வேத காலத்தின் கட்டங்கள் எது, எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 2 கட்டங்கள். வேத காலம் வந்து இரண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து முன் வேத காலம், அடுத்து இரண்டாவது பின் வேத காலம். பின் வேத காலம் அதான் சொல்லியிருக்கிறோம். கிமு 1000லேருந்து 1000 வரைக்கும், கிமு 1500லேருந்து கிமு 1000 வரைக்கும் முன்வேத காலம், கிமு 1000லேருந்து கிமு 600 வரைக்கும் பின்வேத காலம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து 20வது கேள்வி, ரிக்வேத கால அரசியல் இரத்த உறவுகளை அடிப்படையாக கொண்டதாகும். இரத்த உறவுகள் அதாவது தலைமுறை வாரிசுகள், கிளான் என்பது அரசியலின் அடிப்படை அழகாகும். எதுனா குலம். இந்த குலத்தை வச்சு தான், அந்த குடும்பத்தை வச்சு தான் வந்து அடுத்த இது வந்து என்ன பண்ண, குடும்பம், கிராமம், விஸ், ஜனா, அதுக்கப்புறம் ஜனபதா. இந்த அமைப்பில் தான் வந்து ஒரு குலத்துல இருந்து தான் வந்து அந்த இதுவே அந்த அரசாட்சியம் தான் ஆகுது, ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அடிப்படை அழகு எதுன்னு பார்த்தீங்கன்னா குலம். நம்மளோட இது குடும்பம், சமூகம், சமுதாயம், நாடு. நன்றி. நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். கிராமம், விஸ், ஜனா, அதுக்கப்புறம் ஜனபதம், மகா ஜனபதம் அப்படி அழைக்கும். இப்போது குலத்துக்கு யார் தலைவர்னு பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க குலபதி. கிராமத்திற்கு தலைவர் கிராமபதி. விஷ், பல கிராமங்கள் சேர்ந்தது விஷ் என்று அழைக்கப்படுகிறது. அவருக்கு வந்து விஷயபதி. பல விஷ் சேர்ந்தது வந்து ஜனா. ஜனாவிற்கு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜன், ராஜா. அப்போது ஆரியர்கள் காலத்தில் அந்த அமைப்பு கட்டமைப்பு எப்படி இருந்துச்சு, குடும்ப இது அந்த அரசியல் கட்டமைப்பு பிரிவுகள் எப்படின்னா குலம், கிராமம், விஸ், ஜனா அப்படின்ட்டு விரிவடைந்து போச்சு. அடிப்படை அழகு எதுன்னு பார்த்தீங்கன்னா குலம், கிளான் என்று இங்கிலீஷில் அழைப்பாங்க. குலம் தான் வந்து ஆரியர் குலத்தின் அடிப்படை அம்சம் மற்றும் அழகாகும். அடுத்த இரண்டாவது கேள்வி, ஜனசிய கோபா. ஜனசிய கோபா, ஜனனாலே மக்கள், மக்களின் பாதுகாவலர், கோபா அப்படின்னா பாதுகாவலர் எனப்பட்டவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜன். அந்த ஜனபதம் இருக்கிற அந்த மக்களை பாதுகாப்பது யாருடைய பொறுப்புன்னு பார்த்தீங்கன்னா ராஜன். கிராமத்தை பாதுகாப்பவர் வந்து கிராமபதி. குடும்பத்தை பார்த்துக்கிறவர் வந்து குலபதி. அந்த விஷயம் விஷ் அந்த பகுதி பல கிராமங்கள் சேர்ந்த பகுதியை பார்க்குறவங்க விஷயபதி. இவங்களையெல்லாம் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய இதாக இருக்கிறவர் வந்து ராஜன். ஜனசிய கோபா, மக்களின் பாதுகாவலன் என அழைக்கப்பட்டவர். மூன்றாவது கேள்வி, ரிக் வேத காலத்தில் பல இனக்குழு அரசுகள் இருந்தன. அவை என்னென்னு அழைக்கப்பட்டன? ராஷ்டிரம். பல இனக்குழுக்கள் சேர்ந்து ஒரு நாடு, ராஷ்டிரம் என்பதற்கு ஒரு நாடு என்றும் பொருள். பல ராஷ்டிரங்களை தோற்றுவித்தன. நான்காவது கேள்வி, இனக்குழுவை சேர்ந்தவர்களை, இனக்குழுவை சேர்ந்தவர்கள்னா தனக்கு கூடவே இருக்கிற இன்னொரு குலத்தோடு சேர்ந்த குழு தான் வந்து இனக்குழு. அவர்களை சேர்ந்தவர்களை பாதுகாப்பதே டேஷின் முக்கிய பொறுப்பாகும். யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜன். ராஜாவோட முக்கிய பொறுப்பு என்னது? ஜனசிய கோபன், இனக்குழுவை பாதுகாப்பது. ராஜனுக்கு உதவி செய்தவர், அந்த பாதுகாப்பதற்கு தேவையான உதவியை செய்தவர் யாருன்னா கூட இருக்கிற சேனாதிபதி அவர்கள். ஆனால் இனக்குழுவை சேர்ந்தவர்களை பாதுகாப்பதே ராஜாவின் அல்லது ராஜனின் முக்கிய பொறுப்பாகும். அடுத்த ஐந்தாவது கேள்வி, யாருடைய அதிகாரம் இனக்குழு மன்றங்களான?
இனக்குழுவில் மன்றங்கள் இருக்குது. விததா, சபா, சமிதி, கணா ஆகியவங்கெல்லாம் என்ன மன்றங்கள் ஆகிய அமைப்புகளால் கட்டுப்படுத்தப்பட்டது. யாருடைய இது கட்டுப்படுத்தப்பட்டதுன்னா ராஜனுடைய அதிகாரங்கள் கட்டுப்படுத்தப்பட்டது. ஏன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராஜா அந்த இனக்குழுவை பாதுகாப்பவர் தன்னிச்சையான ஒரு முடிவை எடுக்க முடியாது. அந்த விததா குழு, சபா, சமிதி, கணா இந்த பெரியோர்கள், ஊர் மக்கள் இவங்கெல்லாம் கூடி எடுக்கிற அந்த முடிவை தான் வந்து என்ன பண்ணுவோம், ராஜா அந்த அமைப்புகளுக்கு கட்டுப்படுத்தவராக இருந்தார். அவர்களுடைய ஆலோசனையை கேட்கக்கூடியவராக இருந்தார். எந்த காலத்துலன்னு பார்த்தீங்கன்னா முன்வேத காலத்தில் இந்த சபா என்ன சொல்லுதோ அதை தான் கேட்க முடியும். இப்போ எடுத்துக்காட்டு இந்தியா இதில் பார்த்தீங்கன்னா பிரதமரோ அல்லது குடியரசுத் தலைவரோ தன்னிச்சையான முடிவுகளை எடுக்க முடியாது. லோக்சபா, ராஜ்யசபாவில் நிறைவேற்றப்பட்ட இதுதான் வந்து சட்டமாக அங்கீகரிக்கப்படும். பிரதமரோ இல்லை குடியரசுத் தலைவரோ நினைச்ச உடனே எதையும் வந்து ஒரு சட்டமாக ஆக்க முடியாது. அது அப்படியே ஆக்கினாலும் அது ஒரு சில காலங்களில் அது செல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாடாளுமன்றத்தில், பாராளுமன்றத்தில், மக்களவை, மாநிலங்களும் சேர்ந்து இது பண்ணால் மட்டும்தான் சில சட்டங்கள் வந்து செல்லுபடியாகும். அதே போல தான் வந்து மன்னரும் வந்து தன்னிச்சையான முடிவு எடுக்க முடியாது. இந்த அவைகளால் கட்டுப்படுத்தப்பட்டார் மன்னர். அடுத்த ஆறாவது குழு இனக்குழுவின் பொதுக்குழு. மிக பழமையான குழு, இனக்குழுவின் பொதுவான குழு, மிக பழமையான குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா விததா. பிற்காலத்தில் வந்து இந்த விததா, ஜனா போன்ற குழுக்கள் வந்து செயலிழந்து போனன. அப்போது இனக்குழுவின் பொதுக்குழு மிக பழமையானதாகும்னா அது வந்து விதாதா. வந்து பொறுத்துகன்ற மாதிரி. ஏழாவது சபானா என்ன? மூத்தோர்களை கொண்ட மன்றம். பெரிய பெரிய அறிவில் சிறந்தவங்க, மூத்தோர், ராஜா வந்து அப்போ இருந்தவர், அவருக்கு முன்னாடி இருந்து எப்படி ஒரு பிரச்சனையை கையாண்டவர் என்றவங்கெல்லாம் வந்து இந்த மூத்தோர் கொண்ட அவை தான் வந்து விவரிக்கும் ராஜாவிற்கு. அப்போ மூத்தோர் அவை இருந்துச்சு, அதுக்கு பேர் சபா. சமிதி என்பது மக்கள் அனைவரையும் கொண்ட ஒரு பொதுக்குழு. மக்கள் எல்லா ஊர் அந்த மக்களும் வந்து சேர்ந்து தங்களுடைய ஆலோசனைகள் வர ஒரு பொதுக்குழு இருந்துச்சு. புரோகிதர்னா யாருன்னா தலைமை குரு. மன்னருக்கு அடுத்த நிலையில் புரோகிதர் இருந்தார். சேனாதிபதி யாருன்னா ராஜாவோட முக்கிய வேலைகள் என்னென்னா மக்களை பாதுகாப்பது, அதற்கு தேவையான அந்த படைக்கலன் இதெல்லாம் வந்து ஆயத்தப்படுத்தி வைக்கிறதா வந்து சேனானியோட ஒரு முக்கிய இது. அவர் வந்து யாருன்னா படைத்தளபதி. முக்கியமாக ரெண்டு பேர் ரைட் அண்ட் லெஃப்டாக இருந்தவங்க யாருன்னா புரோகிதர் மற்றும் சேனானி. கிராமங்களின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிராமினி. அவருக்கு வந்து ஒரு கிராமத்திற்கு ஒரு ஹெட் யாருன்னா அவர் தான் இப்போ தற்சமயம் கிராம தலைவர் என்று அழைப்போம். அப்போ வந்து கிராமினி என்று அழைப்பாங்க. அடுத்து எட்டாவது, ஆரியர்கள் டேஷ் நோக்கி நகர்ந்து கங்கை யமுனை நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் குடியேறிய போது தொடக்க கால குடியேற்றங்கள் மாற்றம் பெற்று பிரதேச அரசுகளாயின. இது எப்படின்னா ஆரியர்கள் வந்து மத்திய ஆசியாவில் உள்ள மத்திய ஆசியாவிலிருந்து வந்தாங்க. இந்து குஷ் மலைப்பகுதியில் உள்ள கைபர் போலன் கிழமை வழியாக வந்து எங்கே சப்த சிந்து என்று 7 நதிகள் பாயும் இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க, குடியேறுறாங்க. குடியேறி அங்கே செட்டில் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எந்த பகுதி நோக்கி நகர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதி நோக்கி நகர்ந்து கங்கைக்கும் யமுனைக்கும் இடையே இந்த உத்தரப்பிரதேச பகுதியில் கங்கை சமவெளி பக்கம் வந்து வந்துடுறாங்க. அப்போது வந்து என்னாச்சு, குடியேற்றங்களாக இருந்தவங்க என்ன ஆகிட்டாங்க, அப்போது பிரதேசங்களாக மாறினாங்க. மிகப்பெரிய பிரதேசம், 16 மகாஜனபதங்கள், அதில் சிறந்தது 4, 4ல் 1, இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டை ராஷ்டிரத்தை உருவாக்கினார்கள். அப்போ எந்த பகுதி நோக்கி நகர்ந்தார்கள்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதி நோக்கி. குறிப்பாக என்ன பகுதினா கங்கை சமவெளி பகுதியை நோக்கி நகர்ந்தாங்க ஆரியர்கள். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, பரம்பரை அரசுரிமை தோன்றியது. ஆமாம், அரசுரிமை தோன்றியது. பரம்பரை, அப்பா மகன் அப்புறம் அவனோட பிள்ளை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. முடியாட்சி முறையில் அரசரின் அதிகாரங்கள் அதிகரித்தன. ஒரு கட்டுப்படுத்தப்படாத ஒரு அதிகாரம் வந்து ராஜா கிட்ட போச்சு. முன்னாடி ராஜாவை வந்து கட்டுப்படுத்த சபா சமிதி போன்ற அவைகள்லாம் வந்து முன்வேத காலங்கள்ல இருந்தன. பின்னாடி வந்து இது வந்து கொஞ்சம் வழக்கு இழந்து போனது. அரசர் தனது நிலையை வலுப்படுத்திக் கொள்ள பல சடங்குகளையும் யாகங்களையும் நடத்தினார். இந்த வேத மதத்தில் வந்து பல சடங்குகளையும் யாகங்களையும் நடத்தினார். அதனால தான் வந்து கிமு 6ஆம் நூற்றாண்டில் வந்து என்ன ஆயிடுச்சு, புத்த சமயம் சமண சமயம் தோன்றின. அப்போ மேற்கூறிய கூற்றுகள் முன்வேத காலமா அல்லது பின்வேத காலமா? இதில் ராஜாவுக்கு ஒரு தனி அதிகாரம் கிடைத்தது. அரசர் வந்து தன்னோட ஒரு என்ன ஒரு சூப்பர் பவர் அரசர்கிட்ட தான் இருந்துச்சு. அது என்ன காலம் பார்த்தீங்கன்னா பின்வேத காலம் தான் வரும். ஏன்னா முன்வேத காலத்தில் ஓரளவு அரசர் வந்து பெரியவங்க, மூத்தோர், மக்கள் கொண்ட அவை, விததா, அப்புறம் ஜனா, இந்த அமைப்புகளின் பேச்சுக்கு கட்டுப்பட்டவராக செயல்பட்டார். பின்வேத காலத்தில் யாரையுமே ராஜா மதிக்கல, ஒரு சூப்பர் பவரோட காணப்பட்டார். அடுத்து 10வது கேள்வி, பின்வேத காலத்தில் பல ஜனாக்கள் அல்லது இனக்குழுக்கள் இணைக்கப்பட்டு ஜனபதங்கள் அல்லது ராஷ்டிரங்கள் உருவாகின. கரெக்டு. என்னன்னா சின்ன யூனிட்டாக இருக்குது குலம், அடுத்தது கிராமம், விஸ், ஜனா. இந்த ஜனா எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, ஜனபதங்கள், ஜனபதங்கள் மகாஜனபதங்கள் என்று ஆயின, ராஷ்டிரங்கள் உருவாகின. கரெக்டு. சமிதி, சபா ஆகியவை தங்கள் முக்கியத்துவத்தை இழந்தன. ஆமாம், பின் வேத காலத்தில் ராஜா பெரிய பவர் ஆனனால இந்த மூத்தோரும் மக்களவையும் மக்கள் கொண்ட உறுப்பினர்களை கொண்ட அவங்களோட பேச்சை வந்து கேட்கவில்லை. அப்போ இதுவும் சரி, இதுவும் சரி. விததா என்ற மன்றம் இல்லாமல் போனது. விததா என்ற ஒரு மன்றமே இல்லாமல் போயிடுச்சு, அதுவும் சரி. புதிய அரசுகள் தோன்றின, நிறைய அங்கங்கே புதிய அரசுகள் தோன்றின. பாலி என்பது மக்கள் தாங்களாகவே மனமும் வந்து அரசனுக்கு கொடுத்து வந்த காணிக்கையாகும். முன்வேத காலத்தில் மக்களாக மனமும் வந்து அரசனுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, பொருளை வந்து காணிக்கையாக கொடுத்தாங்க. அது பேர் வந்து பாலி. பின்வேத காலத்தில் இது வரியாக மாற்றப்பட்டு மக்களிடமிருந்து தொடர்ந்து முறையாக வரி வசூல் செய்யப்பட்டது. ஆமாம்.
அப்போது வேத காலத்தில் வந்து மக்களிடம் பெற்ற வரிகள் எதுன்னு கேட்டிங்கன்னா பாலி என்று பெயர். அப்போ அனைத்தும் சரி. அடுத்து 11வது கேள்வி, பாலி இது ஒரு வரி, நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பாலி என்றால் வரியாகும். ஒருவர் தனது விவசாய மகசூலில் அல்லது கால்நடைகளில், இது ரெண்டும் தான் இருக்குது. கால்நடைகள் தான் வந்து அந்த வேத காலத்தில் செல்வ நிலையை தீர்மானிக்கும். அப்போது விவசாயம் அல்லது கால்நடைகள் டேஷ் பங்கை இவ்வரியாக செலுத்த வேண்டும். என்னன்னு பார்த்தீங்கன்னா 6ல் ஒரு பங்கு. இப்போ 6 பங்கு விளையுதுன்னா அதில் ஒரு பங்கை வந்து என்ன பண்ணணும், ராஜாவுக்கு கொடுத்துடணும். அடுத்து 12, வேத கால சமூகம் டேஷ் வழி சமூகமாகும். யார் வழி சமூகம்னா தந்தை வழி சமூகம். குடும்பம் அடிப்படை அலகு கிளாம், குடும்பம் என்று அழைக்கப்படுகிறது, குலம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த குலத்தில் வந்து வாரிசு, தந்தை, தந்தைக்கு அப்புறம் மகன், மகனுக்கு அப்புறம் அவனுடைய மகன், பேரன், இந்த மாதிரி தான் வந்து வாரிசுரிமை போகும். பெண்களுக்கு வந்து சொத்துரிமை கூட பின்வேத சமுதாயத்தில் காணப்படவில்லை. அப்போது தந்தை வழி அந்த இரத்த உறவுகளை அடிப்படையாக கொண்டு தான் வந்து வேதகால சமூகம் சென்றது. அதுவும் யார் வழினா தந்தை வழி சமூகம் தான். அடுத்தது ஏற்கனவே சொன்ன மத்திய ஆசியாவிலேருந்து வந்த ஆரியர்கள் வந்து இங்கே வந்து அங்கங்கே குடியேற்றங்களை தொடக்க கால பிரதேசங்களை அமைக்கிறாங்க. அப்போ ஆரியர்களோட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற தோல் கொண்ட ஆரியர்கள். அப்போ இங்கே வாழ்ந்த சிந்து சமவெளி நாகரிக பகுதிகளில் மக்கள் என்ன நிறத்தில் இருந்தாங்கன்னா கருப்பு நிறம் தோல் கொண்ட மக்கள். அவங்க வந்து ஆரியர் அல்லாதவர்களிடமிருந்து தங்களை வேறுபடுத்தி கொண்டனர். அப்போது ஆரியர் அல்லாதவர் கருப்பாக இருந்தாங்க, ஆரியர்கள் வந்து வெள்ளையாக இருந்தாங்க. அப்போ கருப்பு நிற ஆரியர்கள் அல்லாத மக்களை டேஷ் என்று அழைத்தனர். அப்போ ஆரியர்கள் வந்து கருப்பு நிறமாக இருக்கிற அந்த மக்களை என்னென்ன அழைச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா தாசர்கள் அல்லது தசயூக்கள், அப்படின்னா அடிமை என்று பொருள், தாசர்கள் என்று அழைத்தார்கள். அடுத்து 14, தொடக்க வேத கால சமுதாயத்துக்குள் 3 பிரிவுகள் காணப்பட்டன. அதாவது முன் வேத காலத்தில் 3 பிரிவுகள் தான் காணப்பட்டன. கடைசி இதில் வந்து ரிக்வேத பாடங்களே கடைசி பாடல் வந்து 10வது பகுதியில் இருக்கிறது வந்து புருஷ சூத்தம் என்று அழைக்கப்படுகிறது. இதில் தான் ஜாதி வர்ண நிலையை பற்றி கூறுகிறது. அப்போ தொடக்க காலத்தில் வந்து சமூகம் எப்படி காணப்பட்டதுன்னா பொதுமக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டாங்கன்னா விஸ் என்று அழைக்கப்பட்டாங்க. போர் வீரர்கள் இருந்தாங்க, சத்திரியர்கள், மத குருமார்கள், பிராமணர்கள், இவ்வளோ பேர் தான் வந்து முன் வேத காலத்தில் காணப்பட்டார்கள். பின் வேத காலத்தில் தான் ஜாதி அமைப்புகள் தோன்றி வலுவாக காணப்பட்டன. 15வது, வேத காலம் குறித்து அறிய டேஷ் எது சரியானது? ஓகே, அதிக அளவு இலக்கிய சான்றுகள் இல்லை, இல்லை தப்பு. என்னென்ன இலக்கிய சான்றுகள் எது வேத காலத்தை பற்றி? ரிக் வேதம், யசுர் வேதம், சாமவேதம், அதர்வ பிராமணங்கள், ஆரியங்கள், உபநிடதங்கள், இதிகாசங்கள் போன்ற பல்வேறு இதுகள் வந்து என்ன பண்ணுறது வேத காலத்தை பற்றி அறிய நம்மளுக்கு சான்றுகள், இலக்கிய சான்றுகள் அதிகமாக உள்ளன.
பயன்பாட்டு பொருள் சான்றுகள் போதுமான அளவு இல்லை. ஆமாம், பயன்பாட்டு பொருட்கள் சான்று வந்து கொஞ்சம் ஓரளவு வந்து கம்மியாக தான் இருக்குது. பயன்பாட்டு பொருள் சான்றுனா என்னென்னு பார்த்தீங்கன்னா, அகழ்வாராய்ச்சி செஞ்சு எடுத்த பொருட்கள். அது வந்து அங்கங்கே இரும்பு கருவிகள் கண்டுபிடிச்சி எடுத்துருக்கிறாங்க. இவங்களோட பானை கலர் வந்து சாம்பல் நிற பானையாக காணப்பட்டன. ஆரியர்களுடைய பானை அது வந்து உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், அப்புறம் இந்த சிந்து சமவெளி பகுதி, இங்கெல்லாம் வந்து இது வந்து அகழ்வாராய்ச்சி பண்ணி எடுத்திருக்கிறாங்க. ஆனால் பயன்பாட்டு பொருட்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் காணப்பட்டன. அடுத்து 16வது கேள்வி, ரிக்வேத கால சமூகத்தில் பெண்கள் ஓரளவிற்கு சுதந்திரமாக இருந்தனர். ஆமாம், முன்வேத கால பெண்கள் வந்து ஓரளவு ரொம்ப சுதந்திரமாக இருந்தாங்க. மனைவி குடும்பத்தின் தலைவியாக மதிக்கப்பட்டார். ஆமாம், பெண்கள் தனது கணவருடன் தமது வீட்டில் சடங்கு நடத்தினர். ஓகே. குழந்தை திருமணத்தையும் உடன்கட்டை ஏறுதலையும் அறிந்திருக்கவில்லை. ஆமாம், முன்வேத காலத்தில் அறியவில்லை. கைம்பெண்கள் மறுமணம் செய்து கொள்ள தடை இல்லை. விதவை மறுமணம் கூட முன்வேத காலத்தில் காணப்பட்டது. இருந்த போதிலும் பெற்றோரிடமிருந்து சொத்துக்களை பெறும் சொத்துரிமை பெண்களுக்கு மறுக்கப்பட்டது. சொத்துரிமை மட்டும்தான் முன்வேத காலத்தில் பெண்களுக்கு கிடையாது. மற்றபடி எல்லாமே அவங்களுக்கு இருந்துச்சு. கல்வி கற்க உரிமை, அதுக்கப்புறம் சடங்கு, குழந்தை திருமணம் கிடையாது, உடன்கட்டை ஏறுதல் எதுவுமே கிடையாது. பொது நிகழ்வுகளில் பெண்கள் எந்த பங்கும் வகிக்கவில்லை. பொது நிகழ்வுகளில் எந்த பங்கும் வகிக்கவில்லை. இல்லை, வகிச்சாங்க. பொது நிகழ்ச்சிகளையும் வந்து பெண்கள் பங்கேற்றாங்க. பின்வேத காலத்தில் தான் வந்து எதுவுமே இல்லாமல் போச்சு. பெண்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டன. முன்வேத காலத்தில் பெண்கள் ஓரளவு சுதந்திரமாக தான் இருந்தாங்க. அது 17வது கேள்வி, சமூகத்தில் மட்டுமின்றி குடும்பத்திலும் கூட பெண்களின் அவர்களுக்கான நிலையும் குறைந்து போனது. எந்த காலத்தில் குறைந்து போனது பெண்களின் மதிப்பு பார்த்தீங்கன்னா பின்வேத காலம். பெண்கள் குடும்பத்தில் சடங்குகளை நடத்த முடியாத நிலை உருவானது. ஆமாம், பின்வேத காலத்தில் ஆண்கள் தான் வந்து சடங்குகளை நடத்த முடியும். திருமணம் தொடர்பான விதிகளில் இறக்கமும் குழப்பமும் ஏற்பட்டன. ஆண்கள் தங்களுக்கு சாதகமாக அமைத்துக் கொண்டார்கள். பலதார மணம் சாதாரணமாக நடைபெற்றது. ஒரு ஆண் வந்து எவ்வளோ பெண்களை வேணாலும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று மாறியது. கைம்பெண் மறுமணத்திற்கு ஊக்கம் அளிக்கப்படவில்லை. விதவை மறுமணத்திற்கு வந்து என்ன பண்ணாங்க, ஊக்கம் வந்து அளிக்கப்படவில்லை. பெண் கல்வி மறுக்கப்பட்டது. கண்டிப்பாக பின்வேத காலத்தில் கல்வி பெற்ற பெண்மணிகள் வந்து ஒரு 2 பேர் தான் இருப்பாங்க. அது கலப்பு திருமணமும் நிராகரிக்கப்பட்டது. அப்போது முன்வேத காலத்தில் பெண்களின் நிலைமை நல்லா இருந்துச்சு. அவங்களுக்கு சொத்துரிமை மட்டும்தான் கிடையாதே தவிர மற்றபடி எல்லாமே உரிமையும் காணப்பட்டன. ஆனால் பின்வேத காலத்தில் அவர்கள் வந்து ரொம்ப நசுக்கப்பட்டார்கள். யார்? பெண்கள். அடுத்து 18வது கேள்வி, பழுப்பு மஞ்சள் நிற மட்பாண்டங்கள் இக்காலத்தை சார்ந்ததாகும். மட்பாண்டங்கள் எப்போ செய்யப்பட்டது? மண்பாண்டங்கள் வந்து புதிய கற்காலம் சொல்லிடலாம். பழுப்பு மஞ்சள் நிற மட்பாண்டங்கள் எந்த காலத்தை சார்ந்ததாகும்னா அது யார் காலம் பார்த்தீங்கன்னா இரும்பு காலம், அதாவது ஆரியர்களின் காலம். வேத காலத்தில் தான் வந்து பானைகள் பழுப்பு மற்றும் மஞ்சள் நிறத்தில் காணப்பட்டன. அப்போ செம்பு காலம் என்று அழைக்கப்படும் சிந்துவெளி நாகரிக மக்களின் பானைகள் சிவப்பு மற்றும் கருப்பு வண்ணங்கள் பூசப்பட்டிருந்தன.
19, டேஷ் டேஷ் பகுதிகளில் ஆரியர்கள் நிரந்தரமாக குடியேறிய பின் அவர்கள் வேளாண்மை செய்ய தொடங்கினர். இந்த பஞ்சாப், கங்கை சமவெளி பகுதிகளெலாம் வந்து என்ன பண்ணுறாங்க, ஆரியர்கள் நிரந்தரமாக பஞ்சாபில் வராங்க. ஃபஸ்ட்டு வந்து தொடக்க வேத காலத்தில் குடியேற்றங்கள் அமைச்சு அதுக்கப்புறம் நிலையாகி அப்புறம் கிழக்கு நோக்கி நகர்ந்து கங்கை சமவெளி பகுதிகளில் குடியேறி அவர்கள் என்ன பண்ணாங்க, வேளாண்மை செய்ய தொடங்கினாங்க. ஏன்னா சப்தசிந்து பகுதியில் 7 நதிகள் பாய்கின்றன, நல்ல வளமான பகுதி. கங்கை மற்றும் யமுனை நதிகளுக்கு இடையேப்பட்ட அந்த வளமான பகுதியில் வந்து வேளாண்மை செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போ அவங்க வந்து வேளாண்மை செய்ய தொடங்கி அங்கே வந்து என்ன பண்ணாங்க, நாடோடிகளாக இருந்தவங்க நிலையாக வாழ ஆரம்பித்தார்கள். அடுத்து 20வது கேள்வி, ஆரியர்கள் அவர்களின் முதன்மை பயிர் என்ன? எதுன்னு பார்த்தீங்கன்னா யவா, பார்லி தான் வந்து அவர்களுடைய முதல் பயிராகும். அதுக்கு அடுத்தது தான் வந்து கோதுமை. நன்றி. இதோட இந்த பார்ட் முடியுது. நம்ம அடுத்த பார்ட்டில் இந்த பகுதிகளை வந்து கண்டினியூ பண்ணலாம். நன்றி.